Hi friends, welcome to Vidya Soban vlogs. Kadhal Thiruvizha பாகம் பதினொன்றில் என்ன நடக்குதுன்னு கேட்கலாம். நேத்திக்கு வந்து அப்பாவுக்கு அம்மாவுக்கும் பயங்கர சண்டை வந்துருச்சு. இனிமே இவங்க சேரவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிடுச்சு. ஆனாலும் இவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இனிமே என்ன நடக்க போகுது, வாங்க கேட்கலாம். காதல் திருவிழா பாகம் பதினொன்று. மாலையும் கழுத்துமாக வந்து நின்ற அசோக் சுப்ரியாவை பார்த்ததும் சாவித்ரியின் இதயம் நின்றே விட்டது எனலாம். ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி இது கோலம்? தலையில் அடித்து கொண்டாள். பதிலேதுமற்ற அமைதி சுப்ரியாவிடம். அசோக் தான் பேசினான். எங்களை ஆசிர்வாதம் பண்ணுங்க அத்தை. யாரு யாருக்கு அத்தை? ஒன்றும் தெரியாத என் பொண்ணை மயக்கி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கியே, நீ நல்லா இருப்பியா? அவரை சபிக்காதேம்மா. அவர் நல்லா இருந்தாதான் உன் பொண்ணு நல்லா இருக்க முடியும். அவர் உன் பொண்ணோட புருஷன், உன் மருமகன். நிதானம் தெரிந்தது சுப்ரியாவின் வார்த்தைகளில். என் தலையில் கல்லை தூக்கி போட்டுட்டியேடி. சாவித்ரியின் கண்களில் கரகரவென்று கண்ணீர் வழிந்தது. அம்மா, நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் இதுதான் நிஜம். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. எங்க புது வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு ஆசிர்வாதம் பண்ணுங்க. காலில் விழுந்தவர்களை எப்படி வெறுப்பது? அதிலும் ஒரே மகள், அவளை எப்படி தன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிட முடியும்? தொப்புள் கொடி உறவை எப்படி சட்டென்று ஒரே அடியாக வெட்டிவிட முடியும்? கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்க நல்லாருங்க என்று விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள் சாவித்ரி. சுப்ரியாவின் அம்மா இப்படி என்றால் அசோக்கின் அப்பா அதகலப்படுத்தி விட்டார். அவரின் ஆவேச கூச்சலில் சுப்ரியாவிடம் மிதமிஞ்சிய அச்சம். அப்பா, நீங்க எங்க கல்யாணத்தை ஒத்துக்கலன்னா இப்பவே சொல்லிடுங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். அசோக்கின் தீர்மானமான பேச்சில் திடுக்கிட்டார் சுந்தரேசன். ஒரே மகனை வீட்டை விட்டு வெளியே துரத்திவிட்டு தான் நாதியத்து கிடப்பதா? பெற்ற மகனின் அனுசரணையும் அக்கறையும் இல்லாமல் எப்படி வயோதிகத்தை கடத்துவது? சுந்தரேசனின் விசாரிப்பும் வீராப்பும் அசோக்கின் உறுதியான முடிவின் முன்னால் எடுபடவில்லை. அம்மி மிதிக்காமல் அருந்ததி பார்க்காமல் பதிவு திருமணம் முடிந்துவிட ஆர்த்தி எடுக்கவும் எவருமின்றி தன் புகுந்த வீட்டில் காலடி எடுத்து வைத்தாள் சுப்ரியா. முதலிரவு என் மேல கோபமா கேட்டான் அசோக். எதுக்கு? இல்லை, நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து ஊரை அழைச்சு தாம் தூம் என்று நடக்க வேண்டிய நம் கல்யாணம் இப்படி தடாலடியா நடந்து முடிஞ்சிடுச்சேன்னு உனக்கு வருத்தமா இருக்கா? வருத்தத்தை விட பயம்தான் அதிகமா இருக்கு. பயமா? ஏன்? உங்க அப்பாவுக்கு என்னை சுத்தமா பிடிக்கலன்னு வெளிப்படையாவே சொல்லிட்டார். அப்படி இருக்க நான் எப்படி புகுந்த வீட்டில் நல்லபடியா வாழ முடியும்? அதுதான் ரொம்ப பயமா கவலையா இருக்கு. சுப்ரியாவின் கைகளை தன் கைகளுக்குள் எடுத்துக்கொண்டான் அசோக். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? உங்க மேல நம்பிக்கை இருக்கு அசோக். ஆனா சூழ்நிலை என்ன சூழ்நிலையா இருந்தாலும் நான் உன் பக்கம் இருப்பேன் சுப்ரியா. உன் மேல உள்ள என் காதல் என்னைக்கும் மாறாது. எந்த சங்கடம் வந்தாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இந்த உறுதியை நீயும் எனக்கு தரணும்.
காதருகே கிசுகிசுத்த அசோக்கின் மென்மையான குரலில் நெகிழ்ந்து உருகினாள் சுப்ரியா. நிச்சயமா அசோக், நானும் என் வாழ்க்கையும் ஆயுசு பூரா உங்க கூட தான். என்னைக்குமே நான் உங்களை விட்டு பிரியவே மாட்டேன். சுப்ரியாவின் வார்த்தைகள் அசோக்கின் செவிகளில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தன. பாவி பாவி, பிரியவே மாட்டேன் என்று சொல்லியவள் கடைசியில் பிரிந்தே போய்விட்டாளே. அன்பு காதல் எல்லாம் நாடகம். என்னை பிரிந்ததற்காக அவள் வருத்தப்பட்டே ஆக வேண்டும். அசோக்கிடம் ஆத்திரம் கிளப்பிய எண்ண அலைகள். சார், கடையை பூட்டலையா என்ற வாட்ச்மேனின் குரல் அவனை நிகழ்காலத்திற்கு இழுத்து வந்தது. தோ ஆச்சுப்பா. ஆயாசமாக நிமிர்ந்தவனை அறைந்தது தொலைபேசி அழைப்புழி. இந்த நேரத்தில் யாராக இருக்கும்? ஹலோ, மொபைல் காதுக்கு கொடுத்தான் அசோக். மீனாட்சி அத்தை. அசோக்கு, எப்ப பொண்ணு பார்க்க போலாம்? ஒரு கணம் மௌனம் காத்தான் அசோக். என்ன அசோக்கு, பதிலையே காணோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்துடலாமா? சுப்ரியாவின் மேல் அவனுக்கிருந்த கோபம் அவனிடமிருந்து சரி என்ற ஒற்றை சொல்லை உருவி போட விதி கெக்களித்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா இதெல்லாம் அசோக் வந்து நினச்சி பார்த்துருக்காரு போல. எப்படிலாம் ஆசை வார்த்தை பேசி ரெண்டு பேருமே நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நீ என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னெலாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இப்படி ஆகிடுச்சே. இப்படி இருந்த காதலர்களா இன்னைக்கு பிரிஞ்சு நிற்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும்? அப்படி என்ன இவங்க பிரியற அளவுக்கு சண்டை வந்திருக்கும்? இதெல்லாம் கேட்கணுன்னா இந்த கதையை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கதையோட எல்லா பாகங்களும் நம்ம சேனலில் இருக்குது. அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.